Hi friends, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கிறிஸ்மஸுக்கு குடில் ஜோடிக்க போகிறோம். அந்த வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம ஆரம்பிக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து குடில் செய்ய ஆரம்பித்தாச்சு. அதுக்கு நாலு மூலையிலையும் ஒரு அரை சாக்கு அரை சாக்கு மணல் வச்சு அதில் கம்பத்தை நட்டுக்கலாம். அது மாதிரி எல்லா பக்கட்டும் நட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம குச்சை வச்சு எல்லாத்துக்கும் மேல் சைடு கட்டிக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் க்ரிப்பாக இருக்கும். அதனால் நம்ம கட்டிக்கலாம். இந்த வீடியோ வந்து கொஞ்சம் லென்த்தாக தான் எடுத்தோம். உங்களுக்காக இப்போ கொஞ்சம் எடிட்டிங்கில் கொஞ்சம் கட் பண்ணி கட் பண்ணி போட்டிருக்கோம். ஏன்னா எல்லாத்தையும் போட்டால் பார்க்க முடியாது, எல்லாம் ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவாங்க. அதனால் ஓரளவு நாங்கள் வீடியோவை குறைச்சிருக்கோம் இந்த எடிட்டிங்கில். அப்படியே பார்த்துக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாலு சைடும் மேலே கட்டியாச்சு. அடுத்து கீழே அதே மாதிரி நாலு சைடும் கட்டிக்கிறோம். நல்லா கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே கட்டிக்கிறோம். இது மாதிரி கட்டினா தான் கொஞ்சம் க்ரிப்பாக இருக்கும். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா கீழே அந்த கீழே கால் வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த கீழேயும் இந்த டேபிளோடு சேர்த்து அந்த குச்சை இழுத்து கட்டிக்கிறோம். அப்போ தான் கொஞ்சம் ஷேக் ஆகாமல் இருக்கும். இதையும் கட்டிட்டு அதே மாதிரி நாலு சைடும் கட்டணும். இதையும் நாலு சைடும் கட்டிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள். அந்த சைடு ஒன்று கட்டிட்டோம், இந்த சைடும் கட்டிட்டோம். இதே மாதிரி நாலு சைடும் கட்டிக்கலாம். இப்போ வந்து கட்டிக்கிட்டு இருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா மேல் சைடு இந்த கூரை மாதிரி போட போகிறோம். வீடு மாதிரி அந்த ஷேப்பில் போட போகிறோம் இந்த வருஷம். அது மாதிரி நாங்களாக யோசித்தது தான் இது. பார்த்தீங்கன்னா இந்த கூரை மாதிரி வீடு மாதிரி இப்படி வி ஷேப்பில், தலைகீழ பார்த்தா வி, இந்த ஷேப்பில் பார்த்தா ஏ மாதிரி அந்த ஷேப்பில் நம்ம கட்டிக்கிட்டு இருக்கோம். கட்டிட்டு மேலே ஒரு குச்சி வச்சு அதையும் கட்டியாச்சு. கொஞ்சம் க்ரிப்புக்காக அந்த குச்சை வந்து நடுவில் உள்ள குச்சியில் வந்து கொஞ்சம் கயிறு கட்டி மேலே அந்த சீட்டோட ஆங்கிளில் சேர்த்து கட்டிட்டோம், கொஞ்சம் க்ரிப்பாக இருக்கிறதுக்கு. இப்போ பார்த்திங்கன்னா வீடுலாம் நம்மள்ட்ட ரெடியாக இருக்குது, உள்ளார உள்ள வீடு. இப்போ ஓவராலாக வெளிப்புறத்தில் கட்டியாச்சு, எல்லா குச்சியும் கட்டியாச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ அடுத்த ப்ராசஸ், அந்த குச்சிங்களெல்லாம் மறைக்கணும். மேல் பக்கமாக நம்மள்ட்ட இருக்க பழைய சேலை அல்லது வேட்டி ஏதோ ஒரு துணியை வச்சு நம்ம மேல் பக்கம் அடைக்கணும். அதுக்கு வந்து குண்டூசி பயன்படுத்துகிறோம். குண்டூசி பயன்படுத்தி எல்லாத்தையும் அதே மாதிரி அடைச்சிக்கலாம்.
இது வந்து எல்லாத்தையும் அடைச்சதுக்கப்புறம் அப்புறமா தான் நம்ம மலை பேப்பர் குத்த போகிறோம். இது வந்து தெரிஞ்சவங்களுக்கு பிரச்சனை இல்லை, அவங்க எப்படி வேணாலும் செஞ்சுக்கோங்க அவங்கவுங்க மாடலில். இது வந்து தெரியாதவங்க இதை பார்த்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அவங்களுக்கு கொஞ்சம் எப்படி பண்ணுறதுன்னு ஒரு ஐடியா கிடைக்கும் இந்த வீடியோவை பார்த்தா. அது மாதிரி நீங்கள் பிகினராக இருந்தீங்கன்னா இந்த வீடியோ கொஞ்சம் பார்த்துக்குங்க, நல்லாயிருக்கும். அதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா பால் வந்துருச்சு. நம்ம பால் டீ அதை குடிச்சிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆக்கிட்டு மறுபடியும் வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம். மறுபடியும் வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எல்லாமே கவர் பண்ணிவிட்டு இப்போ மலை பேப்பர் குத்த ஆரம்பிச்சிட்டோம். மலை பேப்பர் வந்து பிளாக் கலர் தான் வாங்கியிருக்கோம். பிளாக் கலர் வாங்கிட்டு நம்ம மலை பேப்பரையும் குண்டூசி வச்சு குத்த ஆரம்பிச்சாச்சு. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக குத்துங்க, ஏன்னா குண்டூசி கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கும். ஆனால் சின்ன பிள்ளைங்களாம் இருந்தாக்கா கொஞ்சம் பார்த்து பத்திரமா வச்சு குத்தி விடுங்க மலை பேப்பரை. சின்ன பிள்ளைங்கள்ட்டலாம் கொடுத்துடாதீங்க குண்டூசியை. கொஞ்சம் பெரிய பிள்ளைங்களா இருந்தால் கூட கொடுக்கலாம். இப்போ வாங்க எல்லாத்தையும் குத்தியாச்சுங்க. குத்திட்டு இது குத்துறது வந்து இந்த கேப் இல்லாமல் சின்ன சின்ன கேப்புக்கிட்டு இருக்கும். அந்த சின்ன சின்ன கேப் இல்லாமல் கொஞ்சம் பிட்டு பே பிட்டு பிட்டு பேப்பர்லாம் வச்சு மறைச்சிக்கலாம். மறைச்சிட்டு நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம். அதுதான் அந்த பெரிய ப்ராசஸ்ஸே. இப்போ எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு செடி, அந்த கொடி மாதிரி உள்ளது, அப்புறம் லைட்டு எல்லாமே நம்ம வாங்கிட்டோம். அதெல்லாம் நம்ம காட்டல, வாங்க போகிறதெல்லாம் காட்டலை. ஏன்னா நம்ம அதையும் காட்டினா லென்த்தாக ஆயிரும் ரொம்ப வீடியோ. அதனால் நம்ம அதெல்லாம் காட்டலை. அதெல்லாம் வாங்கி வச்சுட்டோம் லைட்டெல்லாம். இப்போ இந்த குண்டூசி குத்திட்டு மலை பேப்பரை ஃபுல்லாக அடைச்சிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள், நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இப்பயே ஒரு லைக்கை போட்டுட்டு இந்த வீடியோவை பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் புதுசாக செய்கிறவங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் பாப்பாலாம் குத்திக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் ஸ்கூல் போயிட்டு வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க பாப்பா. நாங்கள் வீட்டில் இருந்தோம், நம்மளுக்கு இன்றைக்கி ஒர்க் இல்லை, அதனால் இந்த வேலையை இப்பயே செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு நாங்கள் செய்ய ஆரம்பிச்சிட்டோம். கொஞ்சம் லென்த்தியாக போகிற மாதிரி தான் இருக்கும், இருந்தாலும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது. நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்சதை வச்சு நாங்கள் செஞ்சுருக்கோம். ஆனால் குண்டூசி தான் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணுங்க, ஏன்னா கையில் கால்லெலாம் குத்திரும். அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்குங்க. இப்போ ஓவராலாக எல்லாத்தையும் குத்தி முடிச்சாச்சு. மலை பேப்பரை கேப்பெல்லாம் அடைச்சிட்டோம். சின்ன சின்ன கேப்பெல்லாம் இருந்துச்சு, ஓரளவு எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு அடைச்சிட்டோம். அடைச்சிட்டு இப்போ அந்த கொடி சொன்னேன் பார்த்தீங்களா வாங்கியிருக்கோன்னு, இந்த செடி கொடி அது மாதிரி அந்த கொடிங்களை வந்து அப்படி நம்ம குண்டூசி வச்சு அதே மாதிரி நம்ம குத்திக்க வேண்டியதுதான். அப்படியே இந்த சைடு ஒரு கொடி வாங்கி வச்சு குத்திட்டு வேண்டியதான். இன்னொரு கொடி வாங்கியிருக்கோம். அந்த கொடி மீன்ஸ் அந்த இலை, அந்த செடி, அந்த கொடி மாதிரி போகுது பார்த்தீங்களா, அதுதான்.
இதையும் இதே மாதிரி குத்தியாச்சு. குத்திட்டு பார்க்க நல்லா சூப்பராக இருந்துச்சு. அந்த பிளாக்குக்கும் இந்த க்ரீனுக்கும் நல்லா காம்பினேஷன் சூப்பராக இருந்துச்சு. இது வந்து நாங்கள் ஒரே நாளில் செய்யலைங்க, நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக டைம் கிடைக்கிறப்ப டைம் கிடைக்கிறப்ப தான் செஞ்சோம். அதனால் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் ஆயிடுச்சு எங்களுக்கு செஞ்சு முடிக்கிறதுக்கு. ஒரே நாளில் செய்யலாம் கூட செஞ்சிடலாம், நம்மளுக்கு டைம் இருக்கிறத வச்சு நாங்கள் பண்ணோம். அதனால தான் ஒரு மூணு நாள் ஆயிடுச்சு. அதுவும் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் தான் செய்வோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் இங்கிட்ட ஒன்று அங்கிட்ட ஒன்று இருந்துச்சு. ரெண்டு ஃப்ளவர் பிளாஸ்டிக்கில் இருந்துச்சு, அதையும் செஞ்சாச்சு வச்சாச்சு. அடுத்து இந்த மணி, இந்த மணி மூணு மணி இருந்துச்சு, அந்த மூணு மணியும் கட்டி விட்டாச்சு. இது பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் நல்லா லுக்காக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதையும் கட்டியாச்சு. இது கட்டினதுக்கப்புறம் அதை அப்படியே வெளி சைடாக எடுத்து விட்டாச்சு. உள் சைடாக இருந்துச்சு, அதனால் வெளி சைடாப்பில் அப்படி எடுத்து விட்டாச்சு, பார்க்க நல்லா பார்வையாக இருக்கும்னு. இந்த வீடு நம்ம ரெடிமேட்லேயே முன்னாடியே வாங்கி இது ஒரு ரெண்டு மூணு வருஷமாக நம்ம வீட்டில் இருக்குது. ரெண்டு மூணு வருஷமாக ஒரு நாலஞ்சு வருஷம் கூட இருக்கும். இதை நம்ம அப்படியே எடுத்து உள்ளே வச்சிட வேண்டியதான். கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும், கொஞ்சம் பார்த்து மெதுவாக கேர்ஃபுல்லாக. ஒரு ஆள் ஆனால் தூக்க முடியும், ஒரு ஆள் தூக்கிடலாம். அப்படி தூக்கி வச்சுட்டு அது மேலே கொஞ்சம் இந்த பூக்கள், பிளாஸ்டிக் பூ தான், இதை அப்படியே கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணி விட்டுறலாம் மேலே. இது பகல் நேரத்தில் பார்த்துட்டு கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும். நைட் நேரத்தில் லைட்டு போட்டுருவோம். பகல் நேரத்தில் இந்த ஃப்ளவர்லாம் இருக்கிறது கலர் கலராக இருக்கும். ஒரு ஜிகுனா அந்த ரோல் எடுத்து கொஞ்சம் ரோல் மாதிரி பண்ணி விட்டோம், கொஞ்சம் பார்க்க நல்லா கிரீ கொஞ்சம் அழகாக இருக்கும். அது பண்ணி விட்டுட்டு அடுத்து லைட்டு, கலர் லைட்டு, நம்ம இந்த கொடி வச்சோம் பார்த்தீங்களா, அந்த கொடி மேலேயே இந்த லைட்டையும் குண்டூசி வச்சு அப்படியே குத்தி விட்டாச்சு. இதையும் குத்தி விட்டுட்டு அப்படியே அந்த கொடி எந்த சைடெலாம் போதோ அந்த சைடெலாம் அப்படியே குத்தி விட்டுற வேண்டியதுதான். அப்புறம் அந்த வீடு, சின்ன வீடு இருக்குது பார்த்தீங்களா, அதுக்குள்ளே ஒரு லைட்டு போட்டாச்சு. அடுத்து இந்த மேட்டு வாங்கியிருக்கோம். இந்த மேட் வந்து க்ரீன் மேட்டுன்னு நெட்டில் ஆன்லைன்லேயும் ஆர்டர் பண்ணி வாங்கலாம், நீங்கள் கடையிலையும் போய் வாங்கிக்கலாம். இந்த மேட்டை அதே மாதிரி எடுத்து நம்ம கீழே போட்டுக்கிறோம். இந்த மாதிரி க்ரீன் கலர் மேட்டு போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும், கொஞ்சம் பச்சை பசேர்னு இருக்கும். இந்த ஆடு மாடுகள்லாம் நிற்கிறதுக்கு இந்த சாப்பிட்ற மாதிரி கொஞ்சம் ரியலாக ஃபீல் ஆகும். அது கொஞ்சம் கலர் நல்லாயிருக்கும். இதில் லைட் எரிஞ்சாலும் சூப்பராக இருக்கும். இப்போ அது மேலேயும் அந்த க்ரீன் மேட்டு மேலேயும் கொஞ்சம் லைட்டை நம்ம போட்டுக்கிறோம், கலர் லைட்டை. அது கலர் லைட்டை போட்டுட்டு நம்ம அப்படியே கனெக்ஷன் எங்கே கொடுக்குறோமோ அது வரைக்கும் இழுத்துட்டு போயிடுறோம். ஏன்னா ப்ளக் பாயிண்ட் சொருகணும்ல, அதுக்காக. அடுத்து க்ரீன் லைட்டு, அது ஒரு செட்டு, அதை கீழே போட்டு விட்டோம். போட்டு விட்டு பாருங்கள் ஓவராலாக இப்படி இருக்குது. இப்போ இதுக்கு மேலே நம்ம என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து இன்னும் ப்ராசஸ் நிறைய வேலை இருக்குது. கிறிஸ்மஸ் ட்ரீ அதை விரித்து வைக்கணும். இப்போ அதை பார்க்கலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா பாக்ஸ்லேருந்து எடுத்தாச்சு வெளியில். இதை வந்து நம்ம ஸ்டாண்டில் வச்சு நிற்க வைக்க போகிறோம். ஸ்டாண்டில் வச்சு நிற்க வச்சு அதை நம்ம விரித்து விட போகிறோம். ஸ்டாண்டு உள்ளே வச்சு அதை நெட்டு போட்டு டைட் பண்ணுவோம். அவங்களே கொடுத்துருப்பாங்க நெட்டு. அந்த நெட்டை பத்திரமா வச்சுக்கணும், காணடிச்சிடாமல்.
இது நாங்கள் வாங்கி இந்த கிறிஸ்மஸ் ட்ரீ வாங்கி ஒரு நாலு வருஷம் இருக்கும். நல்லா சூப்பராக இருக்குது இன்றைக்கி வரைக்கும். வருஷத்தில் ஒரு வாட்டி தானே நம்ம எடுக்கிறோம். பத்திரமா பார்த்து வச்சுட்டா கரெக்டாக இருக்கும். நல்லா லாங் லைஃபாக வருது, லைஃப் லாங் நல்லா வரும். இது மேலேயும் நம்ம இந்த கலர் லைட்டு கொஞ்சம் டிசைனுக்கு அப்படியே சுற்றி சுற்றி விட்டுருவோம். சுற்றி விட்டுட்டு அடுத்து கொஞ்சம் ஒயிட்டு ப்ளூ கலந்த லைட்டு ஒரு சீரியல் லைட்டு இருக்குது. அந்த சீரியல் லைட்டையும் இது மேலே கொஞ்சம் வச்சு விட்டுடலாம். நைட்டில் பார்க்க நல்லா சூப்பராக இருக்கும். அடுத்து இந்த மணி, கலர் கலர் மணி, பால், சாக்லேட்டு அது மாதிரி அதெல்லாம் மாட்டி விட்டுறலாம் இந்த ட்ரீயில். நல்லா சூப்பராக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த கிறிஸ்மஸ் தாத்தா அது ஒன்று சின்னதாக வாங்கியிருந்தோம். அதை மேலே டாப்பில் வச்சாச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா இருக்குன்னா கிறிஸ்மஸ் தாத்தா நல்லா இருக்குன்னு ஒரு கமெண்ட்டை போட்டுருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் முடிச்சாச்சு.
Hi friends.
எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு, எல்லாமே கட்டி முடிச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா லைட்டு எல்லாமே டெக்கரேஷன் பண்ணியாச்சு. இப்போ சாமியை வச்சுட்டு நம்ம பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. வாங்க போய் பார்த்துடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சாமியாக நம்ம எடுத்து அப்படியே வரிசையாக வைக்கிறோம். மேலே வந்து ஏஞ்சலை கட்டி விட்றோம். அடுத்து மாதா, அடுத்து சூசையப்பர், எல்லாத்தையும் வச்சுட்டு ஏசப்பா வந்து பாப்பாட்ட எடுத்து கொடுக்குறாங்க. நாங்கள் மேலே நிற்கிறோம். நம்ம அப்படியே பாப்பா கையிலேருந்து வாங்கி நம்ம உள்ளே வச்சிடலாம் ஏசப்பாவை. இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளே வச்சாச்சு. எல்லாருக்கும் happy Christmas, happy new year. பார்த்தீங்கன்னா லைட்டு எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சோடனே டெக்கரேஷன் பண்ணி நம்ம வேலையை கம்ப்ளீட் பண்ணிட்டோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். லைட்டு போட்டோன்னே நல்லா ஜொலிக்குது. எங்களுக்கு பார்க்குறதுக்கே நல்லா சூப்பராக மகிழ்ச்சியாக இருக்குது. உங்களுக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் எத்தனை பேர் இந்த வீடியோவை முழுசாக பார்த்துருக்கீங்கன்னு பார்க்கலாம். கமெண்டில் வந்து இந்த குடில் எப்படி இருக்குது அப்படின்னு ஒரு கமெண்ட்டை போட்டுருங்க. அப்படியே ஷேர் பண்ணி விட்ருங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு. இதை பார்த்து அவங்களும் செய்யட்டும், ஒரு ஐடியா கிடைக்கும். இந்த வீடியோ வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் எடுத்திருக்கோம் ஒரு மூணு நாளாக. அதுக்காக ஒரே ஒரு லைக்கை மட்டும் போட்டுருங்க, வேறு ஒன்றும் நீங்கள் பண்ண வேணாம். எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு, கம்ப்ளீட் ஆயிடுச்சு. சூப்பராக இருந்துச்சு. நாங்களும் பார்த்துட்டு எல்லாருக்கும் வீடியோ எடுத்து ஷேர் பண்ணி விட்டோம். உங்கள்கிட்டையும் நாங்கள் இந்த வீடியோவை பகிர்ந்துக்கிறோம். ரொம்ப நன்றி எல்லாருக்கும்.
வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you friends. அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். இந்த கிறிஸ்மஸ் எப்படி போணுச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா சூப்பராக அட்ராக்டிவாக இருக்குங்க. நைட்டில் பார்க்க தான் சூப்பராக இருக்குது. பகலில் அந்த டெக்கரேஷன் லைட்லாம் லைட் இல்லாமல் இந்த டெக்கரேஷன் பண்ண பூலாம் தெரியுது. நைட்டில் பார்த்தீங்கன்னா இந்த லைட்டு, இந்த கலர் கலர் லைட்டு தான் சூப்பராக அப்படியே இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.